Welcome to My Dream Home Construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, veppampattuல நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கணுன்ட்டு ஒன் வீக்கில், டூ வீக்கில், த்ரீ வீக்கில், ஒன் மந்த்தாக தேடி இது வரைக்கும் செட் ஆகாமல் இருக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட அப்டேட்டை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கறதுமா மூலிமா உங்களோட கனவு வீடு இதுவாக இருக்கலாம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். veppampattuன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். அதனால் veppampattuல ஒரு சொந்த வீடு வாங்குச்சுன்னா ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு நல்லபடியாக நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றறுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான சவுத் ஃபேஸிங் டூ பிஹெச்கே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக எட்டு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் நாலு வீடு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ நாலு வீடு வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டியும் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அதோட லேண்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வரும். அதை விட கொஞ்சம் ஸ்பேஸாக ஸ்பேசஸாக பார்க்குறீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஈஸ்ட் ஃபேஸிங் வீடும் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் ஒன் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகுதும், பத்து இடம் பார்த்து செட் ஆகுதும், அது நம்ம கையில் இல்லை, காடோட பிளஸ் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனை ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பேசிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, இந்த கார்மல் பப்ளிக் ஸ்கூல், செவாப்பட், இந்த எல்லா சர்க்கிளையுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேஸிங்லையுமே நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கிழக்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல், எல்லா வாசலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. East facing, north facing, south facing, west facing எல்லா ஃபேஸிங்லையுமே ரெடியாகவும் இருக்குது. இல்லை சார் எங்களுக்கு கட்டின வீடு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் உங்கள்கிட்ட ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு கேட்டாலுமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் நம்மக்கிட்ட ஒரு இருபது வீடு கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.